இத்தனை பேர் குழுமியிருக்கிற இந்த இடத்தை ஒட்டுமொத்தமாய் கலகலப்பாக்குகிற வகையில் முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய தலைவரும் எங்கள் நண்பருமான திரு மயூரநாதன் அவர்கள் முன்னிலை உரையாற்றுகிறார்.
நான்காவது குருமகா சன்னிதானம் அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த விழாவிற்கு வந்திருக்கும் முன்னாள் ஆசிரியர்கள், இன்னாள் ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இந்த முன்னாள் மாணவர் சங்கமானது ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு குமாரசாமி அண்ணா தலைமையில் தொடங்கப்பட்டு அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முன்னாள் மாணவர் சங்கமமாக புதுப்பித்து இடைவிடாது பணியாற்றி இன்னைக்கு இவ்வளவு ஒரு பெரிய விழாவை கொண்டு வந்து உங்கள் முன்னால் நம்ம சேர்த்திருக்கோம். அதே மாதிரி பள்ளிக்கும் சரி, பள்ளிக்கு வந்து நிறையா பணிகளை வந்து சாமியோட ஆலோசனையின் பேரில் செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி உனிமேலும் நிறையா நிறையா திட்டங்களை வந்து செய்யலான்னு சொல்லி நம்ம முடிவெடுத்திருக்கோம். இதை பற்றி விரிவான விளக்கமெல்லாம் வந்து நம்ம செயலாளர் தருவார். இந்த நேரத்தில் வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன்.